சென்னை கொரட்டூரில் தூய்மை பணியாளர்களை ஊக்குவிக்க தமிழக வெற்றிக் கழகத்தினர் செய்த நெகிழ்ச்சியான செயல். thalapathivijay அவர்கள் அரசியலில் களமிறங்கியதிலிருந்தே தளபதியின் சொல்லுக்கிணங்க தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் தொடர்ந்து மக்கள் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக அடித்தட்டு மக்களை தேடி சென்று அவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வருகின்றனர். இலவச விருந்தகம், இலவச பயிலகம், இலவச குருதியகம், இலவச நீர்மோர் பந்தல் அமைத்தல், இலவச மருத்துவ முகாம் என மக்களுக்கு தேவையான பல உதவிகளை தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் வழங்கி வருகின்றனர். இதனால் நாளுக்கு நாள் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மக்கள் ஆதரவு அதிகரித்துக் கொண்டே வருகிறது. தற்போது சென்னை கொரட்டூரில் தூய்மை பணியாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் செய்த ஒரு நெகிழ்ச்சியான செயல் பலரது பாராட்டையும் பெற்று தந்துள்ளது. கொரட்டூரில் தூய்மை பணியை செய்யும் பணியாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் ஒரு நாள் அவர்களுக்கு இலவச உணவு வழங்கி பெருமைப்படுத்தியுள்ளனர் தமிழக வெற்றிக் கழக தோழர்கள். தோழர்களின் இச்செயல் அப்பகுதி மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்று தந்துள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் சேவை தொடரட்டும்.